திருப்பூர் மாவட்டம் அவினாசி பக்கத்தில் இருக்கிற குறும்பாளையத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி இருக்கு. இந்த பள்ளியில் நீலகிரியை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி அப்படின்றவர் ஆசிரியராக பணிபுரிஞ்சிட்டு வராரு. இவர் 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவிகள் கிட்ட செல்போனில் ஆபாச படங்களை காட்டி அவங்க கிட்ட சிலுமிஷத்தில் ஈடுபட்டு இருக்காரு. சபல புத்தி ஆசிரியருடைய செயலால் பாதிக்கப்பட்ட மாணவிகள் இதை பத்தி தங்களுடைய பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. இதனால் ஆத்திரமடைஞ்ச மாணவிகளுடைய பெற்றோர் மற்றும் அந்த பகுதி பொதுமக்கள் திரண்டு வந்து பள்ளியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அப்போது வகுப்பறையிலிருந்து ஆசிரியர்கள் வெளியே வந்து மாணவிகளுடைய பெற்றோர் கூட வாக்குவாதத்தில் ஈடுபட்டாங்க. இதனால தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு. இதற்கிடையே ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி மேல கோபத்தில் இருந்த பெற்றோர் மற்றும் பொதுமக்கள் அவரை இழுத்து போட்டு தாக்க ஆரம்பிச்சாங்க. இதனால அங்க பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் பொதுமக்கள் கிட்ட இருந்து ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தியை மீட்டு காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தினாங்க. இதற்கிடையே மாணவிகளுடைய தாய் ஒருத்தவங்க சிலுமிஷத்தில் ஈடுபட்ட ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி மேல நடவடிக்கை எடுக்க வேணும் அப்படின்ட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. புகாரின் பேரில் ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி மேல மாணவிகளிடம் பாலியல் குற்றங்கள்ல இருந்து குழந்தைகளை பாதுகாத்தல் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செஞ்சு ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தியை கைது செஞ்சாங்க. இந்த மாதிரி கேவலமான செயலில் ஈடுபடுற ஆசிரியர்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கலான்னு கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.